வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர்கள் கல்வி கற்க எதுவும் தடையாக இருக்கக்கூடாது. தடைகளை உடைத்தெறிந்து அதற்கு வேண்டிய உதவிகளை செய்ய நான் இருக்கிறேன் என முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. வயநாடு நிலச்சரிவு பாதிப்புகளை பார்வையிட இன்று பிரதமர் மோடி கேரளா வருகை. நிவாரண முகாம்களில் தங்கியுள்ளவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்கிறார். வயநாடு நிலச்சரிவு குறித்து கேரளா உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கு பதிவு. இயற்கை பேரிடர் எச்சரிக்கை விடுக்கவும் நடவடிக்கை எடுக்கவும் அரசுக்கு என்ன அமைப்பு உள்ளது என கேள்வி. இந்திய வங்கதேச எல்லைப் பகுதியை கண்காணிக்க குழு. உள்துறை அமைச்சர் அமித் ஷா தகவல். ஆகஸ்ட் பதினோராம் தேதி நடைபெறும் முதுநிலை நீட் தேர்வை தள்ளி வைக்க கோரிய மனுவை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். ஐந்து மாணவர்களுக்காக இரண்டு லட்சம் மாணவர்களை சிக்கலில் தள்ள முடியாது என நீதிபதிகள் ஆவேசம். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளுக்கான மொத்த செலவுகளையும் தமிழக அரசே ஏற்கும். மக்களவையில் தயாநிதி மாறன் எம்பி எழுப்பிய கேள்விக்கு நகர்ப்புற விவகாரங்களுக்கான மத்திய இணையமைச்சர் டோக்கன் சாஹூ தகவல். ரஷ்ய ராணுவத்தில் பணியாற்றும் இந்திய இளைஞர்கள் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள். ரஷ்ய அதிபர் புதின் உறுதியளித்துள்ளதாக மக்களவையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தகவல். இஸ்ரேல் இந்தியா இடையேயான விமான சேவையை சஸ்பெண்ட் செய்தது ஏர் இந்தியா நிறுவனம். இஸ்ரேல் மீது ஈரானும் தாக்குதல் நடத்தப்படும் என அறிவித்துள்ளதால் பதற்றம். ஒலிம்பிக் போட்டிகள் முடிவதற்குள் வினேஷ் போகத் வழக்கில் தீர்ப்பு. வழக்கை விசாரிக்க மத்தியஸ்தராக அனபெல் பெனட் நியமனம். பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் இந்திய வீரர் அமன் ஷெராவத் வெண்கலம் வென்று அசத்தல். பியர்டோரிக்கோ வீரர் டேரியன் குரூஸை வீழ்த்தி அபாரம். கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையின் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு பிரதமர் மோடி இன்று பார்வையிடுகிறார். காலை பதினொன்று முப்பது மணிக்கு கண்ணூர் விமான நிலையத்தில் தரையிறங்கும் அவர் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஹெலிகாப்டரில் ஆய்வு செய்கிறார். சாலை வழியாக சென்று ராணுவம் கட்டிய பெய்லி பாலம், சூரல்மலை, வெள்ளரமலை பள்ளி, முண்டகை பகுதிகளை பார்க்கிறார். மீட்புக் குழுவினர், உள்ளூர் மக்கள், பேரிடரில் பெற்றோரை இழந்த குழந்தை அவந்திகா மற்றும் காயமடைந்தவர்களை சந்திக்கிறார். பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் பிரதமரின் நகர்ப்புற வீடு கட்டும் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. பத்து லட்சம் ரூபாய் முதலீட்டில் செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்தில் மத்திய அரசின் மானியமாக இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்பட உள்ளது. நகர்ப்புறத்தை சேர்ந்த ஒரு கோடி ஏழைகள் மற்றும் நடுத்தர வர்க்க குடும்பங்களுக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. அனைத்து வீடுகளும் பெண்களின் பெயரில் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நாடு முழுவதும் எட்டு புதிய ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி ஒடிசா, மகாராஷ்டிரா, ஆந்திரா, ஜார்க்கண்ட், பீகார், தெலுங்கானா, மேற்குவங்கம் ஆகிய ஏழு மாநிலங்களில் இருபத்தி நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிய ரயில்வே திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளன. வரும் இரண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி ஓராம் ஆண்டுக்குள் செயல்படுத்தப்பட இருக்கும் இந்த திட்டங்களுக்கான கட்டுமானத்தின் மூலம் மூன்று கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைத்து உரையாற்றிய முதலமைச்சர் ஸ்டாலின், மாணவர்கள் கல்வி கற்க எதுவும் தடையாக இருக்கக்கூடாது என்றும் அதற்கு வேண்டிய உதவிகளை செய்யவே தான் இருப்பதாகவும் கூறினார். தடங்கல் ஏற்பட்டால் அதை உடைத்தெறிந்து வெற்றி பெற வேண்டும் எனவும் முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து கோவை மாநகரில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த உக்கடம் ஆத்துப்பாலம் சாலையில் நானூற்றி எழுபது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட மேம்பாலத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். பொது இடங்களில் பாலியல் சீண்டலால் பாதிக்கப்படும் பெண்கள் பலர் புகாரளிப்பதே இல்லை என தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு மகளிர் ஆணையம் மற்றும் தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகம் இணைந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறித்தான ஒருநாள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதில் பங்கேற்று பேசிய தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால், பாதுகாப்பின் முதல் படி விழிப்புணர்வுடன் இருப்பதுதான் என குறிப்பிட்டார். தொடர்ந்து பெண்கள் பாதுகாப்பு குறித்து சென்னை மாநகராட்சி நடத்திய ஆய்வில் பொது இடங்களில் பாலியல் சீண்டல்களுக்கு உள்ளாகும் பெண்கள் பலர் புகாரளிப்பதில்லை எனவும் தெரிவித்தார். கல்வியை அடிப்படையாக வைத்து திராவிட இயக்கம் திட்டமிட்டு சட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி வருவதாக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். மதுரையில் தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், சமூகத்தில் எல்லா அடுக்கில் இருக்கிற மக்களுக்கும் கல்வியின் பலன் மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்றார். கல்வியின் பலன் அனைவருக்கும் சேரும் என்பதற்காகவே கட்டாய கல்வி சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டிலேயே நீதி கட்சி ஆட்சி உருவாக்கியதாக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கூறியுள்ளார். இலங்கை கடற்படையின் தொடர் அத்துமீறலுக்கு இந்தியா பாடம் புகட்டப் போவது எப்போது என பாமக தலைவர் அன்புமணி கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக மீனவர்கள் முப்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து எக்ஸ் தளத்தில் கருத்து பதிவிட்ட அவர், மீனவர் சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு காண மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். ஆகஸ்ட் பதினோராம் தேதி நடைபெறும் முதுநிலை நீட் தேர்வை தள்ளி வைக்க கோரிய மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. நியாயமான தேர்வு சூழலை உருவாக்கும் வகையில் முதுநிலை நீட் தேர்வை ஒரே தொகுதியாக நடத்தவும் தேர்வை தள்ளி வைக்க கோரியும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதனை விசாரித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு ஐந்து மாணவர்களுக்காக இரண்டு லட்சம் மாணவர்களை சிக்கலில் தள்ள முடியாது என கூறி மனுவை தள்ளுபடி செய்தனர். தகுதியான நூற்றி நாற்பது ஆசிரியர்கள் நியமனம் செய்தது மனநிறைவை தருவதாக அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் வேல்ராஜ் தெரிவித்துள்ளார். துணைவேந்தர் பதவியிலிருந்து ஓய்வு பெறும் வேல்ராஜ் பணிக்கால ஓய்வு பெறுவதற்கு ஓராண்டு காலம் இருப்பதால் மீண்டும் எரிசக்தித்துறைக்கு பேராசிரியராக பணிக்கு செல்ல இருக்கிறார். இந்நிலையில் மீண்டும் துணைவேந்தர் பதவிக்கு போட்டியா என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அந்த நேரத்தில் முடிவு செய்வேன் என்று தெரிவித்தார். ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழக ஊழியர்களின் கோரிக்கைகளை பொங்கல் வரை இழுத்தடிக்காமல் விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு வழங்காமல் நூற்றி இரண்டு மாதங்களாக அலைக்கழிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். நியாயமான கோரிக்கைகளுக்கு நிதி ஒதுக்காமல் கார் பந்தயம் போன்ற அனாவசிய செலவுகளுக்கு பெருமளவில் நிதி ஒதுக்கிக் கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணியின் இரட்டை நிலைப்பாட்டை மக்கள் புரிந்து கொள்ள வக்ஃபு வாரிய சட்டத்திருத்தம் ஒரு வாய்ப்பை தந்துள்ளதாக பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில், வக்ஃபு வாரிய சொத்துக்களை பாதுகாக்கவும் திருச்செந்துறை போன்ற தேவையற்ற பிரச்சினைகளை தவிர்க்கவும் தான் மத்திய அரசு சட்டத்திருத்தம் கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். முஸ்லிம் மத விவகாரத்தில் அரசு எப்படி தலையிடலாம் என்று கேட்பவர்கள் இந்து மத கோவில்களை மட்டும் மத நம்பிக்கை இல்லாதவர்களை கொண்டு நிர்வகிக்கப்படுவதை நியாயப்படுத்துவதாக அவர் கூறியுள்ளார்.
சமூக ஊடகங்களுக்கும் ஒழுங்குமுறை விதிகளை கொண்டுவர வேண்டியது அவசியம் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து உத்தரவு பிறப்பித்ததில் உள்நோக்கம் உள்ளது என கூறிய நீதிபதிகள் அந்த உத்தரவை ரத்து செய்தனர். பிற ஊடகங்களுக்கு கட்டுப்பாடுகள் உள்ள நிலையில் சமூக ஊடகங்களுக்கு எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை என்றும் சமூக ஊடகங்களுக்கும் ஒழுங்குமுறை விதிகளை கொண்டுவர வேண்டியது அவசியம் என்றும் நீதிபதிகள் அறிவுறுத்தினர். சாலை போக்குவரத்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சென்னை போக்குவரத்து காவல்துறை ரீல்ஸ் போட்டியை அறிவித்துள்ளது. இதுகுறித்து பேசிய போக்குவரத்து கூடுதல் காவல் ஆணையர் சுதாகர், போக்குவரத்து விதிகள், பாதுகாப்பான பயணம் மற்றும் சாலை பாதுகாப்பு குறித்த பழக்க வழக்கங்களை மேம்படுத்துவது போன்ற கருத்துக்களில் ரீல்ஸ் பதிவு செய்ய வேண்டும் என கூறினார். சென்னை போக்குவரத்து காவல்துறையின் இன்ஸ்டா பக்கத்தை டேக் செய்து இருபதாம் தேதிக்குள் வீடியோக்களை அப்லோட் செய்ய வேண்டும் எனவும் அதிக பார்வையாளர்களை பெறும் ரீல்ஸுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். வயநாடு நிலச்சரிவு குறித்து கேரள உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து வழக்கு விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த வழக்கை நீதிபதிகள் ஜெய்சங்கரன் நம்பியார், வி எம் ஷியாம்குமார் அடங்கிய அமர்வு விசாரித்தது. இயற்கை பேரிடர்கள் குறித்து எச்சரிப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பதற்கும் அரசுக்கு என்ன அமைப்பு உள்ளது என கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து விரிவான ஆய்வு நடத்த நீதிமன்றத்திற்கு உதவ அமிகஸ் கியூரியாக ரஞ்சித் தம்பனனை நியமித்தது. இது தொடர்பாக இந்திய புவியியல் ஆய்வு மையத்திடம் நீதிமன்றம் அறிக்கை கேட்டுள்ளது. கேரளாவின் விரிவான புவியியல் வரைபடத்தை தயாரிக்கவும் நீதிமன்றம் கேட்டுக்கொண்டது. இஸ்ரேல் இந்தியா இடையேயான விமான சேவையை ஏர் இந்தியா நிறுவனம் சஸ்பெண்ட் செய்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போருக்கு இடையே இஸ்ரேல் மீது ஈரானும் தாக்குதல் நடத்தப்படும் என்று அறிவித்துள்ளதால் பதற்றம் தீவிரமடைந்துள்ளது. இதையடுத்து இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரத்தில் இருந்து இந்தியாவுக்கு இயக்கப்படும் தங்களது சேவைகளை மறு உத்தரவு வரும் வரை சஸ்பெண்ட் செய்வதாக ஏர் இந்தியா அறிவித்துள்ளது. முன்பதிவு செய்த பயணிகளுக்கு முழு பணத்தையும் திரும்பித் தருவதாகவும் விருந்தினர்கள் மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்பே முதன்மையான முன்னுரிமை என்றும் ஏர் இந்தியா தெரிவித்துள்ளது. டெல்லி அரசின் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரியில் கைது செய்யப்பட்ட மணீஷ் சிசோடியாவுக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதும் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். பதினேழு மாதங்களாக திகார் சிறையில் இருந்த அவர் ஜாமீன் வழங்கப்பட்டதும் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அவருக்கு ஆம் ஆத்மி தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பேசிய சிசோடியா, மக்களின் அன்பு, கடவுளின் ஆசீர்வாதம், உண்மையின் சக்தியால் விடுதலையாகியிருப்பதாக நெகிழ்ந்தார். அரசியல் அமைப்பு, ஜனநாயகத்தின் சக்தியால் எனக்கு ஜாமீன் கிடைத்துள்ளது. அதே சக்தி கெஜ்ரிவால் சிறையில் இருந்து விடுவிப்பதை உறுதி செய்யும் என்றும் சிசோடியா கூறினார். ஜம்மு காஷ்மீரில் விரைவாக தேர்தல் நடத்த உறுதி பூண்டுள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையர் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு தேர்தல் நடத்துவது தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தலைமையிலான குழு இரண்டு நாட்களாக ஆய்வு மேற்கொண்டது. பலதரப்பட்ட ஆலோசனைகளுக்கு பின்னர் செய்தியாளரிடம் பேசிய ராஜீவ்குமார், மக்களவைத் தேர்தலில் காஷ்மீர் வாக்காளர்களின் பங்களிப்பு பாராட்டுக்குரியது என்றார். இத்தனை ஆண்டுகளாக நடைபெறாத தேர்தலை நடத்த முடியும் என்று மக்கள் நிரூபித்து காட்டியதாகவும் அவர் குறிப்பிட்டார். காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலை நடத்துவதற்கு பொருத்தமான தருணம் என குறிப்பிட்ட அவர், விரைவில் தேர்தலை நடத்த உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்தார். பட்டியலின பழங்குடியினருக்கான கிரீமி லேயர் முறையை அமல்படுத்தக்கூடாது என பட்டியலின பழங்குடியின பாஜக எம்பிக்கள் பிரதமர் மோடியிடம் மனு அளித்தனர். இதுகுறித்த உச்சநீதிமன்ற கருத்துக்களை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்றும் வலியுறுத்தினர். பிரதமர் மோடி இதுகுறித்து பரிசீலிப்பதாக தெரிவித்தார்.
இந்திய வங்கதேச எல்லைப் பகுதியை கண்காணிக்க மத்திய அரசு குழு ஒன்றை அமைத்திருப்பதாக உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் உள்ள இந்தியர்கள், இந்துக்கள், இதர சிறுபான்மையின மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வங்கதேச அதிகாரிகளுடன் இந்த குழு தகவல் தொடர்புகளை மேற்கொள்ளும் என தெரிவித்துள்ளார். ரஷ்ய ராணுவத்தில் பணியாற்றும் இந்தியர்கள் விரைவில் விடுவிக்கப்படுவர் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மக்களவையில் கேரள எம்பி அடூர் பிரகாஷ் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் ஜெய்சங்கர், ரஷ்ய ராணுவ சேவையில் எந்தவொரு இந்தியராவது இருந்தால் விரைவில் விடுவிக்கப்படுவர் என ரஷ்ய அதிபர் புதின் பிரதமர் மோடியிடம் உறுதியளித்திருப்பதாக கூறினார். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளுக்கான மொத்த செலவுகளையும் தமிழக அரசு ஏற்கும் என மத்திய இணையமைச்சர் டோக்கன் சாஹூ தெரிவித்துள்ளார். மக்களவையில் திமுக எம்பி தயாநிதி மாறன் எழுப்பிய கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான இத்திட்டத்திற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என அவர் கூறியுள்ளார். டெல்லி, சூரத், பெங்களூர் உள்ளிட்ட பதினைந்து மெட்ரோ திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கியுள்ளதாகவும் கூறியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதற்கு எதிரான மேல்முறையீட்டை விசாரிக்க மத்தியஸ்தராக ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த அனபெல் பென்னட் நியமிக்கப்பட்டுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விளையாட்டு அமைப்புகளுக்கான நடுவர் நீதிமன்றத்தில் இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் மேல்முறையீடு செய்தார். மேல்முறையீட்டை விசாரித்து ஒலிம்பிக் போட்டிகள் முடிவதற்குள் தீர்ப்பு வழங்க நடுவர் நீதிமன்றம் முடிவெடுத்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் நிறைவு விழாவில் இந்திய அணியின் தேசிய கொடியை மனு பாக்கருடன் இணைந்து வெண்கலப் பதக்கம் வென்ற ஹாக்கி கோல் கீப்பர் ஸ்ரீஜேஷும் ஏந்திச் செல்வார் என இந்திய ஒலிம்பிக் கமிட்டி கூறியுள்ளது. இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய ஹாக்கி அணியில் விளையாடி ஓய்வு பெற்றுள்ள ஸ்ரீஜேஷை கௌரவிக்கும் விதமாக ஒலிம்பிக் கமிட்டி இதனை அறிவித்துள்ளது. ஈட்டி எறிதலில் வெள்ளிப் பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ராவும் ஸ்ரீஜேஷை பரிந்துரைத்ததாக ஒலிம்பிக் கமிட்டி தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் ஈட்டி எறிதலில் வெள்ளி வென்ற நீரஜ் சோப்ராவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்தார். போட்டி சென்ற விதம், போட்டியில் கிடைத்த அனுபவங்கள் உள்ளிட்டவற்றை நீரஜ் சோப்ராவிடம் கேட்டு தெரிந்து கொண்ட பிரதமர் மோடி அவருக்கு ஏற்பட்ட காயங்கள் குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் தங்கம் வென்ற பாகிஸ்தான் வீரர் அர்ஷத் நதீமும் தன்னுடைய மகன் போன்றவர் என நீரஜ் சோப்ராவின் தாயார் வாழ்த்து தெரிவித்திருந்த நிலையில் நீரஜ் சோப்ராவின் தாயாரின் பரந்த குணத்தையும் பிரதமர் மோடி பாராட்டினார். பாரிஸ் ஒலிம்பிக் மகளிர் நானூறு மீட்டர் தொடர் ஓட்டம் தகுதிச் சுற்றுப் போட்டியில் இந்திய மகளிர் அணி தோல்வியை தழுவியது. தமிழக வீராங்கனைகள் வித்யா ராமராஜ், சுபா வெங்கடேசன், பூவம்மா, ஜோதிகா தாண்டி ஆகியோர் அடங்கிய இந்திய அணி தகுதிச் சுற்றில் கடைசி இடம் பிடித்தது. இதனால் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற முடியாமல் இந்திய மகளிர் அணி வெளியேறியது. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் இந்திய வீரர் அமன் ஷெராவத் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். ஆடவர் ஐம்பத்தி ஏழு கிலோ எடை பிரிவில் நடைபெற்ற வெண்கலப் பதக்கத்திற்கான மல்யுத்த போட்டியில் பியர்டோரிக்கோ வீரர் டேரியன் குரூசுடன் அமன் ஷெராவத் மோதினார். இதில் பதிமூன்றுக்கு ஐந்து என்ற புள்ளிகள் கணக்கில் அமன் ஷெராவத் வெற்றி வாகை சூடி வெண்கலப் பதக்கத்தை வசப்படுத்தினார். மேலும் குறைந்த வயதில் ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற இந்திய வீரர் என்ற பெருமையையும் இருபத்தி ஓரு வயதேயான அமன் ஷெராவத் பெற்றுள்ளார்.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையின் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் எனவும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாணவர்கள் கல்வி கற்க எதுவும் தடையாக இருக்கக்கூடாது. தடைகளை உடைத்தெறிந்து அதற்கு வேண்டிய உதவிகளை செய்ய நான் இருக்கிறேன் என முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. வயநாடு நிலச்சரிவு பாதிப்புகளை பார்வையிட இன்று பிரதமர் மோடி கேரளா வருகை. நிவாரண முகாம்களில் தங்கியுள்ளவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்கிறார். வயநாடு நிலச்சரிவு குறித்து கேரளா உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கு பதிவு. இயற்கை பேரிடர் எச்சரிக்கை விடுக்கவும் நடவடிக்கை எடுக்கவும் அரசுக்கு என்ன அமைப்பு உள்ளது என கேள்வி. இந்திய வங்கதேச எல்லைப் பகுதியை கண்காணிக்க குழு. உள்துறை அமைச்சர் அமித்ஷா தகவல். ஆகஸ்ட் பதினோராம் தேதி நடைபெறும் முதுநிலை நீட் தேர்வை தள்ளி வைக்க கோரிய மனுவை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். ஐந்து மாணவர்களுக்காக இரண்டு லட்சம் மாணவர்களை சிக்கலில் தள்ள முடியாது என நீதிபதிகள் ஆவேசம். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளுக்கான மொத்த செலவுகளையும் தமிழக அரசே ஏற்கும். மக்களவையில் தயாநிதி மாறன் எம்பி எழுப்பிய கேள்விக்கு நகர்ப்புற விவகாரங்களுக்கான மத்திய இணையமைச்சர் டோக்கன் சாஹூ தகவல். ரஷ்ய ராணுவத்தில் பணியாற்றும் இந்திய இளைஞர்கள் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள். ரஷ்ய அதிபர் புதின் உறுதியளித்துள்ளதாக மக்களவையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தகவல். இஸ்ரேல் இந்தியா இடையேயான விமான சேவையை சஸ்பெண்ட் செய்தது ஏர் இந்தியா நிறுவனம். இஸ்ரேல் மீது ஈரானும் தாக்குதல் நடத்தப்படும் என அறிவித்துள்ளதால் பதற்றம். ஒலிம்பிக் போட்டிகள் முடிவதற்குள் வினேஷ் போகத் வழக்கில் தீர்ப்பு. வழக்கை விசாரிக்க மத்தியஸ்தராக அனபெல் பெனட் நியமனம். பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் இந்திய வீரர் அமன் ஷெராவத் வெண்கலம் வென்று அசத்தல். பியர்டோரிக்கோ வீரர் டேரியன் குரூஸை வீழ்த்தி அபாரம். கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையின் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.